டேரக்டர் சார் யோகி பாபு டைலாக் ஒன்று சொல்லுவார் இப்போ அது ட்ரெண்டில் போயின்னு இருக்கு ஒரு அது இப்போ ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு பாட்னா கூட காப்பி ரைட்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க அது மென்ஷன் பண்ணி நீங்கள் வச்சிங்களா இல்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனாக பண்ணிங்களா இல்லை ஆக்சுவலி வந்து அந்த அந்த சீனில் வந்து அந்த படத்துக்கு அந்த படத்தில் வந்து ஒரு எப்பவுமே இந்த இந்த படத்திலலாம் வந்து ஒரு நம்ம ஒரு ஹம் பண்ணுவோம் பாட்டு பாடுவோம் இப்ப ரியல் லைஃப்ல கூட நம்ம வண்டியில் போகும்போது ஒரு பாட்டு பாட்டு போவோம் ஏதோ ஏதோ ஒன்று பாட்டு பாட்டுட்டே போவோம் அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நமக்கு என்னன்னா நம்ம அறியாம தான் பாடுறோம் ஆனா அது படத்துல வைக்கும்போது வந்து அது வந்து இவங்களா பாடும் பாடும்போது அது ஒரு காப்பிரைட் பிரச்சனையா வருதுன்றது வந்து அது நாங்க சும்மா அது பேசிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் அப்ப அது சும்மா ஒரு கேஷுவலா ஜாலியாக சொன்னது தவிர வந்து பர்பஸாலாம் எதுவுமே வைக்கல அது ஒரு சின்ன ஒரு அந்த சீனோட ரிலேட்டடா சும்மா ஜாலியா ஐயோ இந்த பாட்டை பாட்டா தப்பாயிடுச்சு அது ஒரு நல்லா பாசிட்டிவா தான் இருக்கும் அந்த பாடம் அந்த ஒரு அந்த ஒரு டைலாக் மட்டும் நீங்க கேட்டு அது ஃபுல் சீனா பார்த்தா அது ஒரு பாசிட்டிவா தான் இருக்கும் இந்த இந்த இது பாக்கும்போது இந்த கைதி படம் மாதிரியே ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு இது பார்க்கும்போது அது அப்படிதான் தெரியுது கை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னாவே அதுல வந்து போலீஸ்கார வந்து கைதி காப்பாத்துவாரு இதுல வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அது எப்படி மேட்ச் பண்றது இல்ல அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கைதி வந்து அது அவுட் அண்ட் அவுட் வேற மாதிரி விஷயம் இது என்னுடைய படம் வந்து கைதினா எல்லா படத்துலயுமே கைதிகள் போலீஸ் என்ற விஷயம் எல்லா படத்திலையும் தொண்டு தொட்டு வந்துட்டா இருக்கு தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி இருக்காத்தான் கேட்டு ஆமா தொடர்ச்சியை டிராவல் பண்ற மாதிரி கதைகள் வந்து வரும்போது தொடர்ச்சியா டிராவல் பண்றது நிறைய படத்துல வருது ஆனா அதோடைய ஜானர் வேற இதோட ஜானர் வேற அதுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது சார் இதுவரைக்கும் நடந்த ஈவெண்ட்லயே எல்லா ஈவெண்ட் நீங்க பாத்துருப்பீங்க யோகி பாபா சார் வந்து யாருமே வந்து குரசு போனதே கிடையாது ஆனா இந்த மேடை மட்டும் அவர் வந்து வாழ்த்தி பேசியிருக்காங்க என்ன காரணம் சார் உண்மையை சொன்ன சார் என்னன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் ப்ரொமோஷன் எல்லாத ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க சரிங்களா இங்க வந்து வந்து நீங்க தான் சொன்னீங்க வாழ்த்தினே இருக்கீங்க ரொம்ப நேரமா இது இது என்ன காரணம் என்னோட படம் என்ன இப்போ நீங்க படம் வந்து அவர் நடிக்க வந்ததுல இருந்து ந நடிக்க வந்ததுலேருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்லியாக டிராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன எதுனே தெரியாமல் பேசுகிறாங்க இப்போ எப்படின்னா நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம் அவரை பற்றி தெரிஞ்சிச்சு அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னால் கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம் அந்த மாதிரி டிராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்ற குற்றச்சாட்டு வந்து அது ஏத்துக்க முடியாத விஷயமா இருக்கு அவ்வளவுதான் அஜ்மல் சார் ஒரே ஒரு நீங்க கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம் யோகிபேபு எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியா அரை நாள் ஒரு நாள்னு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேருக்கு இல்லாமையோ ரொம்ப பெருந்தன்மையா பண்ணிடுறாரு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமா அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு யோகிபாபு நடிக்கணும்னு போட்டுடுறாங்க அதுதான் ஒரு நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு ஏன்னா அது அவரே நடிச்சு போடமாட்டேன் ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீன்ல வந்துட்டு போவார் அதனால அந்த வகையில சின்ன படங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்றாரு நான் அனுபவத்துல நான் பார்த்து சொல்றேன் சின்ன சின்ன ஒரு நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போறாரு அந்த வகையில நிச்சயமாக பாராட்டுக்குரியவர் தான் பிரச்சனை எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்டா கால் சம்பளமாகவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை அஜ்மல் தேங்க்யூ அஜ்வால் அஜ்வால் டைரக்டர் கிட்ட வந்து இப்போ அவரு ஏதாவது ஒரு டைலாக்ஸ் சொல்லி சொல்லும் போது அவர் இல்லை இல்லை இதை நான் போடுறேன் நீங்கள் அதை போடுங்கள் அப்படின்லாம் சொல்லவே மாட்டார் சார் நீங்கள் சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னு அந்த இதுலேயே டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படிதான் இது புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு ஸோ அந்த உண்மையை தான் நான் சொன்னேன் அஜ்மான் அஜ்மான் சார் அஜ்மான் சார் ஒரு ஒரு நிமிஷம்ங்க மைக் தரா மைக் அஜ்மான் சார் ஆக்சுவலா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ பேசும்போது சொன்னீங்க அஞ்சாதே படமும் கோ படம் பண்ணும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க நடுவுல கோட் நடிச்சிங்களே ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா நிறைய கிடைச்சிச்சு இல்ல அது அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டரா பண்ணிருக்கோம் இது முழுசா கேரக்டரா பண்ணிருக்கேன் இந்த ஸோ அதனால அதை பத்தி பேசுறேன் அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி ஆமா ஹீரோ பண்ணனால அது வந்து விஜய் சாருக்காக வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம் தான் அதனாலதான் அப்படி பேசினேன் வார வாரம் பத்து படம் வருது ஏற்கனவே விஷால் சார் பீட்ல இருந்தப்ப ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க அப்ப உதயா சாருக்கு தெரியும் இப்ப அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கு வந்து உதவியா இருக்கும் ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சா என்ன இப்ப வந்து செய்யறதுக்கு நாங்க ரெடி மீதியை பண்ணியிரு உதயா தான் பாக்கணும் ஏன்னா இப்ப விஷால் ஆக்டிவா இருக்கிறோம் அதுல ரெடியா இருக்கும் யார் ரெடியா இல்ல அவங்க தான் அது வரணும் இல்ல வார வார பத்தப்படும் ஆனா ஆனா கவுன்சிலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவா தான இருக்கு இதோட விஷயங்கள் வந்து இங்க இங்க பேசுற இல்ல ஏனா இங்க எல்லாம் உண்மை உண்மை என்ன இங்க எல்லாம் வந்து இங்க தான் பேசுங்க 10 போது 10 போது வருதன்றீங்க பட் நீங்க நீங்க அந்த புலீஸ் கவுன்சில ஈசி மெம்பராக இருந்தாலும் ஏன் அதை பேசி ஒரு முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க இல்லை இல்லைண்ணா அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்கே நடந்துகிட்டே இருக்குது ஆக்சுவலாக எல்லாமே அங்கே நடக்கிற விஷயங்களில் மீட்டிங்கில் நடக்கிறதெல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும் அது ஒரு நாம் செருக்கு அந்த அது வந்து அங்கே தான் பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாங்க உங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தா இருக்கு வெளியே பேசுறவங்க பேசிட்டுதான் இருப்பாங்க அதுக்கு நாங்க பதில் சொல்லவே முடியாது ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க நான் சார சாரம் மட்டும் சொல்ல எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க இதுல வந்து நீங்க நாங்க அப்படின்ட்டு ஒண்ணு இல்ல பாகுபாடு எங்களுக்குள்ள யாருக்கிட்டும் இல்லை அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறவங்களுக்குலாம் அது வந்து கண்டிப்பா அது மூஞ்சிலடிச்ச மாதிரியான நிகழ்வுகள் வரும் ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பா சார் ப்ரொடியூசர் நல்லது நடக்கும் இல்ல இல்ல அது இல்ல பதில் இண்டஸ்ட்ரி ஒற்றுமையா தான் அந்த ரிலீஸ் ரிலேஷன் கொண்டு வர முடியும் என்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையா இல்ல அதுதான் உண்மை சீக்கிரம் ஒற்றுமை ஆயிடும் ஆஹ் சார் உதயா சார் ஒரு கேள்வி இது இப்போ நிறைய பேரண்டியா படங்கள் வருது இந்த படத்துலயும் வந்து டைரக்டர் கன்னட படம் அஞ்சு படம் பண்ணிருக்காரு கன்னட நடிகர்களும் நடிச்சிருக்காங்க பிரிய நடிகர்களா நடிச்சிருக்காங்க ஹீரோ என்ன கண்டாரு இந்த படமா தமிழை மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க வேற கன்னடம் தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்கள் டப்பிங் பண்ணலாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல இந்த பஸ்ஸு போயிட்டு ஒன்று சொன்னீங்க அதுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆகிடுது அது அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்துல இருக்குமா அதில் அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு கண்டிப்பாண்ணா இது வந்து பஸ் ஃபைட் வந்து அது கதைக்கு தேவைப்பட்டுச்சு பஸ் பைட் வந்து அந்த கதைக்கு தேவை இவர் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன கதை சொல்லும் அதான் சொன்னாரு சார் பஸ் ஃபைட்டு வந்து இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம் மூணு பேர் ப்ரொடியூசரா இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் இந்த பஸ் ஃபைட்டை நல்லா பிரபாகமா ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்னைக்கு தேட்டரில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட் வந்து டெபினட்டா உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு அந்த மூமெண்ட்டாக இருக்கும் நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் குறிப்பாக அந்த பஸ் ஃபைட்டு ஓட்டினவர் செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டினாரு அவருக்கு நான் தான் நன்றி சொல்லிட்டே இருக்கணும் அவருக்கு ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு லைவா பார்த்தோம் லைவா அந்த ஷார்ட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுளெல்லாம் வேண்டிட்டு தான் நாங்கள் இருந்தோம் ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும்னு தான் படம் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இருக்கும் அண்ட் நீங்க கேட்டது வந்து இது வந்து கன்னடத்துல வந்து ரிலீஸ் ஆகுது பெங்களூர்ல வந்து ரிலீஸ் ஆகுது பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றாங்க அந்த தமிழ்ல தான் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி கேரளா ரிலீஸ் ஆகுது அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெபினெட்டா அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்ப டப்பிங் போகுது தெலுங்குலையும் பிளான் பண்றோம் நிச்சயமா வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில் இருக்கு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கினா அது கண்டிப்பா பேன் இண்டியா பிலிம் தான் உங்க கையில தான் பேன் இண்டியா பிலிம் ஆகிறதே இருக்கு ஒதே சார் லாஸ்ட் சார் சார் என்னன்னா உங்களுக்கும் சிவா சாருக்கும் தான் சார் என்னன்னா ரெண்டு பேரும் சங்கத்தில இருக்கீங்க சொன்னாங்க என்ன சார் என்ன சொன்னாங்க த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ அப்புறம் பண்ணுங்கன்னாரு ஆனா வந்து நடப்பு சங்கத்துல வந்து சின்ன சின்ன படங்களும் பண்றாங்க பெரிய படங்களும் பண்றாங்க இப்போ இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள் ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து எங்களுக்கு கூப்பிட்டு ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு இப்போ வந்து விஷால் சார் எடுத்தது நடவடிக்கை சரியா பேச்சு சார் அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பா தான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் அதாவது இப்ப நம்ம இங்க விமர்சனம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ எடுத்து பண்ணி இன்னைக்கு சோஷியல் மீடியால போட தான் போறாங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிங்கப்பூர்ல இருக்கலாம் ஒரு மலேசியால இருக்கலாம் இல்லைன்னா வேற வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம் இல்லைன்னா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டரில் இருந்து வெளியில வந்து விமர்சனம் பண்ண தான் போறாங்க தேட்டரில் வந்து தேட்டரில் மட்டும் வராதிங்க வெளியில வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்றதுல அது அவரோட கருத்து விஷா சாரோட கருத்து அதை அவருடைய அவரே இருக்கிறேன் பட் என்ன வரைக்கும் ஒரு ஆடியன்ஸா எங்களை மாதிரி கலைஞர்கள் உடைய உழைப்பு தெரியறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் அது எங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் என்னன்னா யாருமே ஒருத்தங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாமல் ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாமல் பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாம அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் அது அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்துனா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பயுமே அப்படி பண்ண மாட்டாங்க சில சில யாராவது அது பண்ணாங்க அதை மட்டும் தான் என்னுடைய ஆசை சார் உதயம் சார் இல்லைண்ணா கூட்டி கழிச்சு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க திட்டுறதுன்னா ஒரு மூணு நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்லுங்க வேற ஒன்றும் சொல்லுங்க சார் வேற ஏமா அந்த தேட்டர்ல வந்துருவாங்க படம் பார்த்து ஒரு ஆடியன்ஸ் பிடிச்சி போய் ஓடிடுச்சுன்னா அதை வரவிடாமல் பண்ணிடுறோம்ன்றதுதான் கொஞ்சம் லேட்

தமிழ் தமிழ்னு வாழ்ந்தவர் வாழ்ந்துட்டு இருக்காரு நீங்க வந்து திருநெல்வேலியில ஆரம்பிச்சு கடைசி படம் கூட தமிழில் உத்தமராஜா அந்த மாதிரி வச்சுங்க ஏன்னா அகிருஷ்ணன் மாரடி இது ஒரு கேள்வி அடுத்து அஜ்மல் பவன் இந்த படத்துல நல்ல நல்ல நடிகர்கள் எல்லாம் இருக்காங்க இவங்க கூட எல்லாம் நடிக்கிறப்போ நீங்களும் ஒரு பெரிய நடிகர் உங்க மாதிரி புத்திரமே கொஞ்சம் டல்லா தெரியாத அதை எப்படி ஃபீல் பண்றீங்க சார் முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம் தமிழ் என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியிலேருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டிலாக இருந்திருக்கு இப்போது இது டேரக்டரோட ஆப்ஷன் இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு அதனால தான் அதனால இதை வந்து நம்ம அந்த பாய் ஒரு டேரக்டருடைய பாட்டில் வந்து நம்ம அதில் உடன்பட உடன்பட்டு ஸோ கண்டிப்பாக இதை பர்பஸாலாம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்லை இந்த கதை நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த கதை கரெக்ட் டைட்டில் கரெக்டாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் நம்பர் ஒன் அடுத்து நீங்க கேள்வி கேட்டது வந்து இப்ப அஜ்மல் சார் அஜ்மல் பிரதர் ஜாமிகா இருக்காங்க எல்லாமே சார் கதைக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தில் இருக்கும் கதைக்கு என்ன மீட்ரோ அந்த இப்போ டேரக்டர் வந்து வாங்கிருக்காரு நான் மட்டும் இல்ல இதில் நடித்த எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேமில் இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்டா கண்டிப்பா நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும் அந்த கேரக்டருக்கு என்னால் ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பி தான் அது டைரக்டராக நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு நம்மளோட நம்பி ஏதாவது ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் நைன்டி பர்சென்ட்டாவது பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை நமக்கு அதை வருது ஸோ அதனால் எத்தனை ஆட்டு இன்றைக்கி வந்து மல்டி ஹீரோஸ் தான் படம் பண்ணணும் ஏன்னா வரைக்கும் வந்து இப்போ ஒரே ஹீரோவாக வந்து அப்படி பண்ணுறத விட எல்லோரும் மல்டி ஹீரோஸாக படம் பண்ணுற இன்னும் ஒரு தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்குன்றது என்னுடைய எண்ணம் மியூசிக் மியூசிக் டைரக்டர் நவீன் பாலகுமார்ஜி சொல்லுங்க நம்ம படம் வந்து எக்கோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நேர்குடை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான மியூசிக் கொடுக்குறீங்க ஆனா தொடர்ந்து படங்கள் பண்ற மாதிரி தெரியல டாம் டம் நடிக்கிறவங்க எல்லாம் தொடர்ந்து பண்றாங்க நீங்க மெலோடியும் சரி இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் சரி பிரமாதமா கொடுக்குறீங்க இல்லையா சூசியா பண்றேன் சார் நானு ரொம்ப சூசியா பண்றேன் ஸ்கிரிப்ட் கேட்டு அந்த இருக்கா புதிய சாரி ஐ பின் வெயிட்டிங் ஃபார் திஸ் மூமெண்ட்

இந்த படத்துல அக்யூஸ்டு போலீஸ காப்பாத்துதா இல்ல போலீஸ் அக்கிஸ்ட காப்பாத்துதா இது நான் வந்து இந்த காவல் இது காவல்துறையை பத்தியோ அவங்கள பத்தியோ இல்ல தப்பாவோ கரெக்டாவோ சொல்லல எல்லா இடத்துலயும் எந்த இடமா இருந்தாலும் இப்போ எல்லாருமே அக்கீஸ் தான் எல்லாருமே அக்கீஸ் தான் எல்லாருமே நல்லவங்கதான் அந்த சமயமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலைன்னு தான் ஒருத்தன எப்படி மாத்துகிறது இதுல இந்த பிலிம் தட் இஸ் எ குட் காப் அண்ட் பேக் காப் ஆல்சோ அப்படி இருக்காங்க

அதாவது இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நான் இருக்கும் போது ஆடியோ லான்ஜ் போது பண்ணது ஒன்னு இன்னொன்னு விவேக் சார் இல்ல இந்த ரெண்டு தான் எல்லா ஆடியோ லான்ச்சுக்கும் விவேக் சார் இல்லாமல் இருந்ததே கிடையாது அது மீடியா எல்லாத்துக்கும் தெரியும் அவருடைய மிகப்பெரிய நண்பர்கள் வட்டாரத்துல அவர் ஆறு பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரம்னா அந்த ஆறாவது நண்பர் தான் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துல சோ அவர் அவர் இல்லைன்றத என்னால இன்னமும் ஜீரணிக்க முடியல மிகப்பெரிய ஒரு கலைஞன் எனக்கு வந்து என்னுடைய கேரியர்ல எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உதயா நீ ஜெயிக்கணும் நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்க அம்மாக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்